வேளாங்கண்ணி தேர் திருவிழா காலை முதல் குவியும் பக்தர்கள். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் ஆண்டு பெருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர் பவனி இன்று மாலை நடைபெறுகிறது. தேர்பவனி நிகழ்வில் பங்கேற்க வேளாங்கண்ணியில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். பேராலய முகப்பு, கடற்கரை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. உத்தரிய மாதா, ஆரோக்கிய மாதா ஆகிய 7 தேர்களை கோவாவில் இருந்து வந்த கொங்கணியின பெண்கள் சுமந்து செல்வது விழாவின் கூடுதல் சிறப்பாகும். தேர்பவனி நிகழ்வில் பங்கேற்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணியில் குவிந்து வருவதால் அங்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலன் தலைமையில் 4 மாவட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏறக்குறைய 10 நாட்கள் அன்னையினுடைய திருவிழாவை மிகவும் சீரோடும் சிறப்போடும் நாம் செய்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேர்பவனியில் கலந்து கொண்டிருக்கிறோம். சிறப்பான வழிபாட்டிலே கலந்து கொண்டு ஜெபித்திருக்கிறோம். இன்று மாலை 6 மணிக்கு தஞ்சை மறைமாவட்ட ஆயர் மேதகு டி. சகாயராஜ் அவர்களுடைய தலைமையில் கூட்டு திருப்பலியும், அந்த கூட்டு பாடத் திருப்பலி முடிந்த பிற்பாடு பெரிய தேர்பவனியும் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்பவனியின் சிறப்பு என்னவென்றால் இரண்டு விதங்களாக அதை பார்க்கலாம். ஒன்று, இன்று எல்லா சமயத்தை சார்ந்த தலைவர்களும் இந்த தேர்பவனி விழாவிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். நாகூர் தர்காவிலிருந்து பெரியவர்களும், நாகை அருகில் இருக்கக்கூடிய சிக்கலில் இருந்து அங்கு இருக்கக்கூடிய பெரிய இந்து சமயத்தை சார்ந்த அர்ச்சகர் அவர்களும், வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் அவர்களும், எந்த சமயத்தை சார்ந்த எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் ஒன்றிணைந்து எல்லா விழாக்களையும் செய்வதைப் போல இந்த விழாவையும் ஒரு சமுதாய சமய நல்லிணக்க விழாவாக நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவது, இன்று ஏறக்குறைய 7 சப்பரங்கள் வர இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் மிகச் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள் தந்து இரு அமைதிக்காகவும் நம்முடைய இந்திய நாட்டின் அமைதிக்காகவும் நம்முடைய பகுதியின் அமைதிக்காகவும் சிறப்பாக எடுக்கப்படுகின்ற ஒரு பெரிய நிகழ்வு. ஆகவே மக்கள் அனைவரும் எல்லா எல்லைக்கோடுகளையும் கடந்து மகிழ்வோடும் மனநிறைவோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அதே போன்று அன்னையிடம் இந்த ஆண்டு நாங்கள் மிகச் சிறப்பாக இந்த ஆண்டு வெளி மாநிலங்களில் ஏற்பட்டிருக்கின்ற துயர சம்பவங்கள் வயநாடாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், இந்த இடங்களிலே இயற்கை சீற்றத்தினால் ஏற்பட்ட எல்லா விபத்துக்களையும் மனத்தில் இருத்தி இறந்து போன அனைத்து ஆன்மாக்களுக்கும் அன்னை வழியாக அன்னையின் பரிந்துரையோடு நாங்கள் சிறப்பாக இந்த நவநாட்களிலே ஜெபித்திருக்கிறோம். ஆகவே எல்லோரும் ஒன்றாக இணைந்து அன்னையினுடைய பரிந்துரையோடு சிறப்பாக வாழ வேண்டும், வாழுகிறோம் என்பதை வெளிக்காட்டுவதுதான் இந்த விழாவாக நாங்கள்.